திருக்குறள் சிந்தனை. தலைமகன் தலைமகளோடு கற்பு மணம் புரிந்த பின்னர் அவளை அவளது அழகை பாராட்டி அளவில்லாத மகிழ்ச்சியோடும் அடக்க முடியாத உணர்வு நெகிழ்ச்சியோடும் சிறப்பித்து கூறுவதாக நலம் புனைந்துரைத்தல் அதிகாரம் அமைகிறது. அனிச்சப்பூவே அனிச்சப்பூவே, நீ முகர்ந்தாலே குழைந்து போகும் நாணம் உடைமையால் மற்ற எல்லா பூக்களைக் காட்டிலும் நீ நல்ல தன்மை உடையவளாக இருக்கிறாய். அதனால் நீ நீடூழி வாழ்க. ஆனால் என்னவள் என்னால் விரும்பப்பட்டவள் உன்னை விட மிகவும் மென்மைத்தன்மை உடையவள் என்பதையும் உன்னை விட நாணத்தால் குழைந்து போகும் தன்மை உடையவள் என்பதையும் இன்றே நீ அறிய வேண்டும் என்று இயற்கை பொருள்களை நோக்கி கேட்பன போலவும் அவை பேசுவன போலவும் மகிழ்ச்சியின் மயக்கத்தால் கூறினான் என்று தெய்வப்புலவர் நலம் புனைந்துரைத்தல் அதிகாரத்தில் நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரல்.